ஹை ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேருக்கும் வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஒரு மெசேஜை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கோம் வந்து. அதில் நிறைய பேர் சில டவுட்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அதை பற்றி ஒரு சின்ன பதிவு தான் இந்த வீடியோ. என்ன என்ன கொஸ்டின் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்கன்னா, இல்லை எல்லாரும் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்க வந்து பிக் பாஸ் இல்லைங்க, நம்ம டோல் பிளாசாவில் வந்து ஃப்ரீயாக வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி தலைப்பு செய்திகளும் பார்த்துருக்கோம். மெசேஜும் வந்து சில பேர்லாம் வந்து போட்டிருக்காங்க வந்து. ஸோ அதில் சில பேர் வந்து பேசிக்கான ஒரு மூணு நாலு கேள்வி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஆமாம், அந்த மஞ்சள் கோடு வந்து எங்கேப்பா இருக்கும், அந்த எல்லோ லைன் வந்து எந்த இடத்துல வரைஞ்சிருப்பாங்க டோல்கேட்டில். அதில் சில பேர் வந்து நூறு மீட்ரு, ஆயிரம் மீட்ரு, ரெண்டாயிரம் மீட்ரு அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், மூணு நிமிஷம் வந்து மேலே போச்சுன்னா ஃப்ரீன்னு சொல்கிறாங்களே, எப்படி நான் அந்த மூணு நிமிஷத்தை வந்து இது பண்ணுறது? மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சட்டமோ இல்லை இந்த திட்டமோ வந்து என்னையில அமலுக்கு வரும் அப்படின்ற மாதிரிலாம் சின்ன கேள்விகள்லாம் வந்து நம்ம மனசுல வந்து தோணிக்கிட்டே இருக்குது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் எளிமையாக வந்து புரியலாம் புரிய வைக்கலாம் அப்படின்றது தான் அந்த பதிவு. ஏன்னா நம்மளுக்கு வந்து மெசேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, அந்த லாயர் வந்து என்ன பண்ணாரு, கன்சியூமர் கோர்ட்டுக்கு வந்து என்ன கொடுத்தாரு, அவர் என்ன கேள்வி கேட்டார், என்ன பதில் சொன்னாங்க, எல்லா பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு போகிற மாதிரி வந்து அந்த டாக்குமெண்ட்டையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது வரவேற்கத்தக்கது தான். சரி, எல்லோ லைன் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப தூரத்துலலாம் இருக்காதுங்க. வந்துட்டு உங்கள் டோலுக்கு பக்கத்திலே தான் வந்து அந்த எல்லோ லைன் வந்து இருக்கும். இந்த வீடியோ வந்து பாருங்க, இதுதான் அந்த எல்லோ லைன். நம்ம டோல் பிளாசால நீங்க எல்லோ லைனை தாண்டி மூணு நிமிஷம் வெயிட் பண்ணா உங்களுக்கு ஃப்ரீன்னு சொல்றாங்களா, அது இதுதான் அந்த எல்லோ லைன். ஸோ எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கோங்க, இதுதான் அந்த எல்லோ லைன். இது வந்து ஒரு இருபது முப்பது நாற்பது வண்டிக்கு பின்னாடிலாம் இருக்காது. வந்து டோலை ஒட்டுனாப்புல கரெக்டா இருக்கும் இந்த எல்லோ லைன் வந்து. எல்லா டோல் கேட்லயும் இதை வரைஞ்சிருப்பாங்க வந்து. ஸோ இந்த எல்லோ லைனை தாண்டி நம்ம வந்து மூணு நிமிஷத்துக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணாதான் ஃப்ரீ. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திட்டம் என்னைக்கு அமலுக்கு வரும்னாங்க. இந்த திட்டம்லாம் ஏற்கனவே அமலுக்குலாம் தான் இருக்கு வந்து. அப்போ இவ்வளோ நாள் நம்மளாம் ஏமாந்துட்டு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டவுட்லாம் வேணாங்க, கண்டிப்பாக நம்மளை வந்து ஏமாத்திட்டு தான் இருந்தாங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் கேட்குற கேள்வி வந்து, சரி ஓகே, இதை வந்து எப்படி வந்து நான் அந்த மூணு நிமிஷம் வந்து நான் வெயிட் பண்ணேன்னு அவனுக்கு வந்து ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு. இதுக்கு வந்து நம்ம நண்பர் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாரு. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, அவர் அவரோட கார்ல இருந்து அவரோட டைம் எடுத்துட்டாரு. எல்லோ லைனுக்கு பின்னாடி தான் அவர் கார் நிற்கிறதும் வீடியோ எடுத்தாப்புல, நேராக போவாப்புல. நீங்கள் சொல்றது எல்லாமே கரெக்டு தான். அந்த டோல் கேட்காரன் வந்து இல்லை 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 சார், நீங்கள் ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ணல, இப்போதான் வந்து நின்னீங்க வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அவரும் அந்த வீடியோ எடுத்து காமிப்பார் வந்து. அதில் வந்து அவர் இன்னொன்று சொல்லுவார் வந்து, சி நீங்கள் இவ்வளோ நேரம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதுலேயும் கூட வந்து பின்னாடி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்று எனக்கு மட்டும் நீங்கள் ஃப்ரீயாக அனுப்பிவிட போறீங்களா, இல்லை பின்னாடி இருக்க ஒரு ஐம்பது பேருக்கு ஃப்ரீயாக அனுப்பிவிட போறீங்களா அப்படின்ற மாதிரியும் அவர் போட்டு கடைசியில் வந்து ஃப்ரீயாக போயிடுறாரு வந்து. எனக்கு தெரிஞ்சு இனிமேல் எல்லா பேரும் வந்து டோல் பிளாசா வந்து ஒரு ட்ரோல் பிளாசாவாக தான் மாற்ற போகிறாங்க. எத்தனை ட்ரோல் வீடியோ வரப்போகுதுன்னு தெரில, இல்லை எத்தனை பேர் சண்டை போட போகிறாங்கன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு வந்து இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் வந்து அவங்கவுங்க டோல் பிளாசாவில் போட்ட சண்டைகளை தான் வந்து ஷேர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இது ஒரு நல்ல விழிப்புணர்வு தான் வச்சுக்கோங்களேன்.
ரெண்டாவது வந்து அவங்க நம்ம ஆளுங்க வந்து பாதி பேர் ஹிந்தியில் தான் இருப்பாங்க. ரொம்ப சிம்பிள் தான் வந்துட்டு மணி நைஹே அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவன் பேசுறது நம்மளுக்கு புரியாது, நம்ம பேசுறது அவனுக்கு புரியாது. வந்துட்டு மூணு நிமிஷம் ஓகையா மணி நைஹே அப்படின்னு சொல்லிட்டு bye bye see you take care அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க. இதுல தனி மனித ஒழுக்கம் வேற முக்கியம் அப்படின்னு சொன்னா நம்ம யாருமே கேட்க போறதில்ல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொரு லைன் வந்து போட்டிருப்பாங்க. கார் வந்து எந்த லைன்ல போகணும், பஸ் எந்த லைன், ட்ரக் எந்த லைன். நீங்க பாட்டுக்கு வந்து பஸ் பஸ் போற லைன்ல போய் நின்றுட்டு, ஏன்னா நம்ம தான் வந்து அவசரத்துல வந்து கரெக்டா போகணுமே வந்து. ஸோ அதனால எதையுமே மதிக்காம தானே ஓட்டும் வந்துட்டு. ஸோ அதனால நீங்க பாட்டுக்கு வந்து பஸ் லைன்ல போய் நின்றுட்டு நான் மூணு நிமிஷம் நின்றேன் அஞ்சு நிமிஷம் நின்றுன்னு சொன்னா டோல் கேட்டுக்காரன் வந்து காசு தர மாட்டான் வந்து. ஸோ அந்த டோல் பிளாசா வந்து அவனோட விதிப்படி வந்து லேன் ஒன் வந்து கார் அப்படின்னா வந்து நீங்க கார் லேன்ல தான் போகணும். கார் லைன்ல தான் நின்று இந்த மாதிரி நான் மூணு நிமிஷத்துக்கு மேலே வெயிட் பண்ணேன்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து பேச முடியும். நீங்க லேன் மாறி வந்து போனீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து காசு தர மாட்டானுங்க. ஸோ இது மூலமா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் லேனை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றதையாவது நம்ம வந்து எடுத்துக்கலாம் வந்து. சரி, இனிமே வந்து நம்ம டோல் பிளாசா டோல் பிளாசா தான்.